நாமக்கல் மாவட்டம் குமராபாளையத்தில் எக்ஸல்னு ஒரு காலேஜ் இருக்கு. அந்த காலேஜ்ல 400க்கும் மேற்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி மயக்கம் ஏற்பட்டு இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு தான் நமக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றேன். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 5 இல்ல 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப பக்குன்னு இருக்கு. ஸோ என்ன நினைச்சுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த சம்பவம் ஆரம்பிக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் ஒரு சில செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு சரியில்லை, அதாவது வாந்தி மயக்கம் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மண்டேவும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சிலர் அட்மிட் ஆயிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு டவுட் வந்துருச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. பார்க்கும்போது கிச்சன் ஃபுல்லா ரொம்ப டர்ட்டியா இருந்திருக்கு, பூனை ஓடுது. அது மட்டும் இல்லாம வந்து மேல தண்ணி தொட்டி இருக்குல்ல, அந்த தொட்டி வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது ரொம்ப புழுக்கள் நிறைஞ்சதா இருக்குது. அந்த தொட்டியை ஒரு தகர கொட்டாய் போட்டு மூடி இருக்காங்க, தகரத்தை போட்டு மூடி இருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளவு கன்றாவே இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த கிச்சன் சமைக்கிறதுக்கு உண்டான இடமே இல்ல, அன்பிட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க உணவு பாதுகாப்புத்துறை சொல்றாங்க. சரி, அதுக்கப்புறம் அந்த காலேஜ்ல ஹாஸ்டல் இருக்கும்ல, அந்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சொல்லி பாக்குறாங்க. பார்க்கும்போது ஒரு செட் ஆஃப் பீப்புள் காணும். எங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அவுட்டிங் போயிட்டாங்கன்னு சொல்லி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி பாதி பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க போல இருக்குது. நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா இப்படிதான் சொல்லியிருக்காங்க. அவங்கள வெளியே போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே உணவு பாதுகாப்புத்துறை என்ன சொல்றாங்க, சரி ஓகே அவங்க எல்லாம் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றோம்னு சொல்லி நிறுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஒரு சில அப்படி அப்படியே ஒவ்வொன்று ஒவ்வொன்று பத்தி நிறைய பேர் அட்மிட் ஆயிட்டே இருக்காங்க. ஸோ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா உண்மையாலுமே அங்க காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலேஜுக்கு அந்த கேன்டீன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேர்ட்டியா இருந்திருக்குது. அப்புறம் தண்ணி தொட்டியில் ரொம்ப புழு ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சாப்பாடுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தோசையில புழுன்ற மாதிரி விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, ஹாஸ்டல்ல ஹாஸ்டல் ஃபீஸ்னு ஒன்று வாங்குறீங்க, மெஸ் ஃபீஸ்னு ஒன்று வாங்குறீங்க, ஹாஸ்டல் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ்னு ஒன்று வாங்குறீங்களாமா. ஸோ இத்தனை ஃபீஸ் வாங்குறீங்க, இந்த இத்தனை ஃபீஸ் கட்டின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு ஃபைன். இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்கல்ல, பண்ணும்போது அதுக்குண்டானமே தரமான ஒரு உணவு கொடுக்கணுமே வேணாமா? இந்த ஹாஸ்டல் நிர்வாகம் என்ன பண்ணுது, ஸோ காலேஜ் நிர்வாகம் என்ன பண்ணுதுன்றதெல்லாம் பார்க்கும்போது மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. ஏன்னா நாளைக்கு நம்ம வீட்டுல இருந்து சரி, யாராவது ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தா சரி, அவங்கள யாராவது ஒருத்தர் போய் இந்த ஹாஸ்டல்ல போய் சாப்பிட்டு இந்த மாதிரி ஆயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதோட வலியும் வேதனையும் நமக்கு தான் புரியும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 400க்கு மேற்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் ஆயிருக்காங்க. அதுல ஒரு சிலர் நிறைய பேர் சீரியஸா இருந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட தீவிர சிகிச்சை லெவலுக்கு போயிருக்கு. ஸோ இதுல வந்து எத்தனை பேர் என்ன ஆனாங்கன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியரான விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாது. ஆனா அன்அபிஷியலா 4 பேர் இறந்துட்டாங்க, 5 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுது.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.